காலேஜ் பசங்களுக்கு தான் இந்த படம் இது, புரியுதுல? இப்போ வந்து போகிற பிள்ளைங்களை பற்றி உங்களுக்கே தெரியும், எப்படி எப்படி தவறான வழியில போகுது. ஒரு நல்ல பிள்ளைங்க வந்து படிச்சுட்டு வந்தால் தவறான வழியில தான் போதுங்க. அதனால அதுங்க போகாத இருக்கிறதுக்கு இந்த படத்தை பார்த்து இந்த கருத்துக்களை அதுங்க புரிஞ்சுக்கிச்சிங்கன்னா அது லைஃப் பின்னாடி நல்லா இருக்கும். பெற்றவங்களே நல்லா வச்சு காப்பாற்றுற அளவுக்கு அதுங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வரும்.
என்ன மாதிரியான கருத்து வச்சிருக்காங்க?
கருத்துக்கள்லாம் பிள்ளைங்க வந்து இது போல் போகாதீங்க, அந்த இது அது போல் கருத்துக்களை நல்லா சொல்லிக்கிறேன். காலேஜ் முக்கியமாக அது காலேஜ் பசங்களுக்கு தான் இந்த கருத்துக்கு. அதே போல் பெற்றவங்களுக்கு எங்களுக்கும் இந்த கருத்துக்களை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நாங்களும் பிள்ளைங்களுக்கு சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு ஒரு டேலண்ட் வர அளவுக்கு எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால் நாங்கள் போய் ஃபஸ்ட்டு என் பிள்ளைங்களுக்கு இந்த கருத்தை சொல்லி நாளைக்கே இந்த இதுவில் வந்து ஒரு 10-20 பசங்களுக்கு நான் டிக்கெட் புக் பண்ணி இந்த படத்தை போய் பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பண்ணலான்னு நீங்களே யோசித்து எனக்கு வந்து சொல்லுங்கள். நான் வந்து ஒரு சோசியல் ஒர்க்கர், அதனால் இதை வந்து நான் காலேஜ் பசங்களை எடுத்து சொல்கிற அளவுக்கு எனக்கு ஒரு கருத்துக்கள் கிடச்சிருக்கு.
படம் மியூசிக் வைஸ் சரி, மியூசிக் வைஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குதுப்பா. மியூசிக் வைஸ்லாம் யாரும் எந்த தவறும் சொல்ல, நிறைய படம் பார்த்துருக்குறோம், எல்லாம் ஆடுத்து கானாப்பாட்டு இது போல் படத்துங்களை தான் நாங்கள் பார்த்துருக்குறோம் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு. ஆனால் இது வந்து அந்த இதுவெல்லாம் எல்லாமே ஒரு லைனாக அழகாக வருது, எல்லாமே பார்க்கக்கூடிய இதுங்க தான், எதுவுமே தவறான இதுவே இல்லை. ஓகேங்களா? அதனால் இந்த படம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. எங்கள் பிள்ளைங்களே நாளைக்கே என் பிள்ளைங்க காலேஜ் பசங்கிட்ட நான் பேசி அவங்கள நான் அனுப்ப போகிறேன் படம் பார்க்க. எதுக்கு அனுப்புகிறேன்? இந்த கருத்துக்களை கேட்கறதுக்கு தான் அனுப்புகிறேன், படம் பார்க்கறதுக்கு இல்லை. அதுங்க ஒரு 10 பேர் ஃப்ரெண்டுங்களை கூப்பிட்டுனா அதுங்க வந்து பார்க்கும். ஓகேங்களா? போதுமா?
10க்கு எவ்வளோக்கா ரேட்டிங் கொடுக்கலாம்?
ஆ, இதுக்கு 10க்குல 100க்கு 100 கொடுக்கலாம்.
10க்கு எவ்வளோ மதிப்பெண் கொடுக்கலாம் இந்த படம்?
இந்த கருத்துக்களுக்கு நான் 100க்கு 100. நாங்கள் வந்து படம்னு வந்து பார்க்கல, நாங்கள் வந்து கருத்துக்களை தான் கேட்டோம். ஓகேங்களா? பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்கிற கருத்துக்களை கொடு, அதை மட்டும்தான் நாங்கள் கவனித்தோம், படத்தை பார்க்கணுன்னு இல்லை. ஓகேங்களா? ஆ, ஓகேப்பா.
பிரபுனுடைய நடிப்பும் பிரமாதம். ஒரு ரொம்ப பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறது, சமூக நீதிக்கு வகுப்பெடுக்கிறது. ஆனால் திட்டமிட்டு தணிக்கைத்துறை என்கிற பெயரால் சங்கிகள் இந்த படத்துக்கு பல இடையூறு கொடுத்திருக்கிறார்கள். 48 இடங்களை வெட்டியிருக்காங்க. அதில் என்னுடைய கேரக்டர் பேர் அண்ணாதுரை. அண்ணாதுரை என்கிற பெயரையே தமிழ்நாட்டில் அனுமதிக்கவில்லை என்றால் இந்த காலக்கொடுமை எங்கே போய் சொல்வது?
ஒரு தனி மனிதனுடைய தோழர் சேகுவாரா, ஒரு புரட்சியாளருடைய கதை. அவர் எப்படி வந்து எல்லா நாட்டுக்கும் ஒரு தனி மனிதனாக போராடினாரோ அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதரும் வந்து அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரணுன்றதுக்காக போராடி இருக்காங்க. படம் நல்லா இருக்குது, ஃபேமிலி ஆடியன்ஸோடு பார்க்கலாம், நல்லா இருக்கு.
இப்போ இது வந்து இந்த காலத்துக்கான படமா இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த காலத்துக்கான?
இந்த காலத்துக்கான படம் தான். அந்த காலத்தில் அவர் இருந்த சூழ்நிலைக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டுக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தாரோ அந்த மாதிரி ஒவ்வொரு அடிமைத்தனத்தில் இருக்கிறவங்களுக்கு இவர் ஆதரவு கொடுக்குறாரு.
படம் மியூசிக்கு, டெக்னிக்கல் வைஸ், விஎஃப்எக்ஸ், SFX எல்லாமே.
எல்லாமே நல்லா இருக்கு. இது ஃபேமிலி ஆடியன்ஸோடு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து எல்லாமே காமிச்சிருக்காங்க. என்னென்னா ஒரு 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 சின்ன பையன் வந்து படித்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தருக்கு அவங்களுடைய பேரண்ட்ஸும் அந்த சூழ்நிலையும் வந்து எப்படி எடுத்து கொடுக்குதுன்றதை காமிச்சிருக்காங்க.